வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து காலாண்டு லீவ் விட்டதால் ஊருக்கு போயிருக்கோம். அங்கே வந்து எங்கள் மாமனார் வீட்டில் வந்து மாடு வந்து தோட்டத்துக்கு எடுத்துன்னு போயிட்டு தோட்டத்துக்கு மேய்க்கிறதுக்காக கட்டி போட்டிருக்காங்க. என் பையன்தான் வீடியோ இது பண்ணிகிட்ருக்கான். நான் வீட்டில் இங்கே டிஃபன் வேலையை பார்த்துட்ருந்தோம். என்னால் டிஃபன் வேலையை எடுக்க முடியல, அவர் அங்கே எடுத்துன்னு போயிட்டார். பாருங்கள், சுற்றிலும் வந்து கிராமம் எவ்வளோ அழகாக பச்சை பச்சேல்னு எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். செமையாக இருந்ததுன்னு வந்து சொன்னான். ரெண்டு பேரும் வந்து அங்கே வந்து பக்கத்துலேயே வந்து வாழை இது தோப்பு வச்சுருக்காங்க. அப்படிக்கா தாண்டி சரி எதனா கொல்லையில் போயிட்டு மேய்ஞ்சிட்டு போகுதுன்றதுக்காக அங்கே கட்டி வச்சுட்டு வந்துட்டாங்க. உடம்பு சரியில்லை இருக்காங்க, நின்று இது பண்ண முடியல மாடை. ஏன்னா பக்கத்து தோட்டத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா. எங்களுக்கு இந்த இது பிடிச்சிருந்தது வியூலாம், அதனால் எடுத்து உங்களுக்காக போட்டிருக்கோம். மாமனார் தான் அது நிற்கிறாரு. மாடுங்களுக்கு வந்து வீட்டிலேயே தண்ணிலாம் காமிச்சி இதெல்லாம் பண்ணிவிட்டு தீனிலாம் கொடுத்துட்டு எடுத்துன்னு போயிட்டாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு மணிக்கு மேல்பட்டு வந்து திருப்பி எடுத்துன்னு வந்துடுவாங்க. என் பையன்தான் எல்லா வீடியோவும் எடுத்துகிட்ருக்கான். அவர் முன்னாடி போயிட்டுருக்காரு. கொஞ்சம் மாடு இடிக்கும், அதனால் கொஞ்சம் தள்ளி நின்று எடுக்கிறான், அவனை காமிக்க முடியல. நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. இது வந்து எங்கேன்னு கேட்டிங்கன்னா பாண்டிச்சேரி கிட்ட மயிலம்னு சொல்லுவாங்க. அங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது அவங்க இது வீடு. அங்கே தான் போனோம். நேற்று நைட்டு கிளம்பி வந்தோம். செமையாக இருந்துச்சு. இயற்கை நல்ல ஒரு அழகாக இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்தது இந்த வியூலாம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். கிராம வாழ்க்கைலாம் ரொம்ப சூப்பர். நாங்கள் ஆனால் சிட்டியில் இருக்கோம் அங்கே. இதெல்லாம் எங்களுக்கு ஒரு புதுமையான ஒரு அனுபவம். பாருங்கள், அங்கே பாருங்கள் இன்னொரு மாடு நிற்கிது. கன்றுக்குட்டி பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ.